அனைவருக்கும் வணக்கம். மே 15 இந்தியாவின் குடியுரிமை சட்டப்படி சான்றிதழ் வழங்கப்பட்டு தஞ்சம் தேடி வந்த அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தஞ்சம் தேடி வந்த பிற நாட்டின் சிறுபான்மை மக்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வழங்கும் சான்றிதழ் வழங்கி அவர்களை குடியுரிமை அளித்து அங்கீகரித்திருக்கிறது மத்திய அரசு. 2019 திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த 300க்கும் அதிகமான மக்களுக்கு மே 15 அன்று சான்றிதழ் வழங்கியிருக்கிறது மத்திய அரசு. இந்த தகவலை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதில் 14 பேருக்கு மத்திய உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா நேரடியாகவே வழங்கினார். மற்றவர்களுக்கு அலுவலகங்கள் மூலம், அதிகாரிகள் மூலம் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் இந்த விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட குடிமக்களாக மாறுகிறார்கள். நாட்டின் அடையாள அட்டை துவங்கி ரேஷன் கார்டுகள் என ஒவ்வொன்றுக்கும் இவர்கள் உரிமை உள்ளவர்கள் ஆகிறார்கள். இது CAA என்ற சட்டத்தின் கீழ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த மாநிலமோ மாவட்டமோ இவர்களின் உரிமைகளை மறுக்க முடியாது. இது இந்த மாநிலம், நாங்கள் இங்கே செயல்படுத்த விடமாட்டோம் என்றெல்லாம் மார் தட்டியவர்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடும். CAA என்ற சட்டத்தை எதிர்த்தவர்கள் நிறைய, மக்களை தூண்டிவிட்டவர்களும் நிறைய பேர். ஆனால் அப்படி இப்போது அவர்களுக்கு எதிர்ப்பு காட்ட முடியாது. மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட மக்களிடம் இவர்கள் எதுவும் வெறுப்பையோ அல்லது மறுப்பையோ காட்ட முடியாது. பிடித்தால் அது பெரும் குற்றமாகும். அவர்கள் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் சொத்து வாங்குதல், வீடு வைத்தல், வேலை தேடுதல் என அனைத்து உரிமைகளும் பெறுகிறார்கள். CAA என்பது நாடு கடத்துவதல்ல, அவதியுறும் இந்தியாவை சுற்றியுள்ள சிறு நாடுகளில் உள்ள சிறுபான்மையாக அவதிப்படும் மக்களுக்கு ஆறுதல் அளிப்பதும் அடைக்கலம் அளிப்பதுமே அந்த சட்டத்தின் நோக்கம் என்பது இந்த செய்கையின் மூலம் தெளிவாகிறது. அந்த சிறு நாடுகளில் உள்ள பெரும்பான்மை மக்கள் இந்தியாவில் இருப்பார்களானால் அவர்களுக்கு அங்கு திரும்பி செல்லவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது, வாய்ப்பு அளிக்கிறது. இந்த சட்டத்தை பற்றி தவறான தகவல்களை சிறுபான்மை மக்களிடம் பரப்பி பீதியை கிளப்பினவர்களும் உண்டு. தனிப்பட்ட அல்லது அரசியல் லாபங்களுக்காக மக்களை குழப்பி எந்த லாபமும் எந்த பயனும் மக்களுக்கு இல்லை. ஒருவேளை அந்த அரசியல்வாதிகள் அடைந்திருக்கக்கூடும் என்பதே உண்மை. இவர்கள் எதிர்ப்பை தெரிவிப்பதாலோ மாநில அளவில் ஏதாவது மறுப்பை தெரிவிப்பதாலோ எந்த மாற்றமும் நடந்துவிடப் போவதில்லை என்பதும் மக்களாகிய நாம் அறிந்திருப்பது நல்லது. ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் மலிந்துவிட்ட இந்த காலத்தில் உண்மைத்தன்மையை அறிய நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை பயன்படுத்துவதால் ஏமாற்றங்களும் நம்மை முட்டாளாக்கி பயனடைபவர்களையும் நம்மால் அடையாளம் காணவும் அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்கவும் அவர்களை ஒதுக்கி வைக்கவும் முடியும் என்பதும் இங்கு குறிப்பிட வேண்டும். முதலமைச்சர்கள் அதிகார எல்லைகள் என்பது மாநில எல்லைகளுக்கு உட்பட்டது என்பதும், தேசிய அளவிலான சட்ட திருத்தங்களும் முடிவுகளும் முதலமைச்சர்கள் மற்றும் மாநில கட்சிகள் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டது என்பதும், தேசிய அளவிலான சட்ட திருத்தங்களும் முடிவுகளும் மத்திய அரசு சம்பந்தப்பட்டதும் தேசிய கட்சிகள் சம்பந்தப்பட்டதும் என்பதும் நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. நம்மை ஏமாற்றி பிழைப்பு நடத்துபவர்களும் இதை அறிவார்கள். ஆனால் நம் அறியாமையை அவர்கள் பயன்படுத்தி லாபம் தேடுகிறார்கள் என்பதே உண்மை. ஆக CAA என்ற சட்டம் அமலுக்கு வந்துவிட்டது. தற்போது அது செயல்பாட்டில் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு நிரூபித்திருக்கிறது.